எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. So T N P S C தரப்பிலிருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி TNPSC. இந்த வீடியோ பதிவில் TNPSC latest updates பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் பிற்பகல் மற்றும் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் பிற்பகலில் நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த பொறியியல் பணிகளில் அடங்கிய பதவிகளுக்கான தேர்வுக்குரிய நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் தொடர்பான செய்தி வெளியீடு. அதற்கான பிரஸ் ரிலீஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. Thank you T N P S C. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் மற்றும் பிற்பகல் மற்றும் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகல் நடைபெறவுள்ள தொகுதி செவன் ஏ பணியில் அடங்கிய செயல் அலுவலர் நிலை ஒன் பதவிக்கான கணினி வழி தேர்வு. ஸோ தேர்வு கூட நுழைவுச் சீட்டுகள் ஹால் டிக்கெட் பதிவிறக்கம் தொடர்பான செய்தி வெளியீடு. அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முற்பகலில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு மூன்று. ஸோ தொகுதி மூணு ஏ அடங்கிய பதவிகளுக்கான மூலச்சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு தொடர்பான செய்தி வெளியீடு. அதற்கான ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. Combined civil service examination three, so group three A சர்வீஸ்க்கான counselling update கொடுத்துருக்காங்க. So thank you T N P S C, thank you. So respective மாணவர்கள் ஸோ அப்டேட்ஸை வந்து பார்த்துக்கங்க. ஸோ நம்மளுடைய சேனல் ஸோ NSWEIASACADEMY இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் வந்து TNPSC குவிஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். தினமும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கேள்வி கேட்போங்க. அந்த பத்துலேருந்து பன்னெண்டு பத்து கேள்வின்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து கேள்வியை பத்துமே கிளியர் அடிக்க முடியுமா, பத்துமே கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து ஆன்சர்ஸும் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியுமே அவ்வளோ முக்கியமானது. அதே மாதிரி as per the T N P S C syllabus மிக முக்கிய முக்கியமாக group one, group two, group four syllabus படி ஆஸ் பர் டிஎன் சமச்சீர் புத்தகங்கள் படி தினமும் ஷார்ட்ஸுமே கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம பார்த்தாலே நமக்கு ஓகே, ஏன்னா என்னெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு தேவையோ அதெல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. தினமும் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அதுக்காக தனியாக ஸ்பெண்ட் பண்ணாலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா ஒரு தனியாக ஒரு நோட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ என்எஸ்டபிள்யூன்னு ஒரு நோட் போட்டு தினமும் இந்த கொஷின்ஸ் கொடுக்குறோம் பார்த்தீங்களாங்க, அதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம் அழகாக. அது உங்களுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு வந்து எக்ஸாம் டியூரிங் எக்ஸாம் அப்போ உங்களுக்கு வந்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கேள்வியுமே TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி தான். நானே அப்படிங்கிறதும் நானே நம்மளே எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியும் இல்லாமல் ஸோ TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி தான் அப்படிங்கிறப்போ ஸோ அது உங்களால் வந்து எழுத முடியுதா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸோ TNPSC updates பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பவுமே அப்டேட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்படுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் பேட்சஸ் அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் நம்ம வந்து நம்ம அதாவது நம்ம என்எஸ்பியில் நம்மளோட என்னோட ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். நிறைய அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அப்ளிகேஷன் வந்து இன்னும் லைவாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் நான் கொஞ்சம் வைங்கண்ணா, ஒரு வாரமாச்சும் வைங்கண்ணா, ஏன்னா நானும் ஒரு சில பேர் ஷேர் பண்ணியிருக்கேண்ணா அப்படின்னு சொன்னாங்க. ரைட் ஓகே அப்படின்னு சொல்லி, ஏன்னா அப்ளிகேஷன் லைவ்ல இருக்கிறதுக்கு என்னன்னா நிறைய வந்துட்டு இருக்குங்களா, அதுலேருந்து நாங்கள் சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது அது மாதிரி அதே மாதிரி வந்து ஸோ நேற்று வந்து மெட்டீரியல்ஸ்க்கான லிங்க் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த தடவை மெட்டீரியல்ஸ் வந்து வீட்டுக்கே அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான். ஏன்னா பிடிஎஃப் அப்படிங்கிறப்போ வந்து அது ஒரு சில பேர் அது இது எனக்கே வந்து சும்மா எல்லாமே உட்காந்து பிடிஎஃப்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாதுங்க. அது ஒரு மாதிரியா கடுப்பாக இருக்கும். அது உட்காந்து பிடிஎஃப் எனக்கு எனக்கு பர்சனலாக சொல்ல போனால் எனக்கு கண்ணு வலி எடுத்துக்கும், தலைவலி எடுத்துக்கும். அதுவே ஒரு மெட்டீரியலாக இருந்தால் இதை ஏதாவது திறந்து பார்க்கலாம், ஏதாவது படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண எண்ணத்தை தூண்டுவான். ஏன்னா அது முன்னாடியே இருக்கும். இப்போ ஃபோன்னா நமக்கு பல விஷயங்கள் இதில் இருக்குது. ஆனால் மெட்டீரியல்னா அது மெட்டீரியல் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி. அதனால் இந்த தடவை ஏன்னா அது எல்லாமே வந்து நான் நம்மக்கிட்ட ப்ரொப்போசல் அனுப்பிட்டவங்ககிட்ட நான் பேசியிருக்கிறேன். அவங்களே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுற மாதிரி. ஓகே, இப்போ ஏன்னா எப்போவுமே வந்து என்ன பண்ணுவோம், மெட்டீரியல்ஸ் வந்து வேணும் அப்படின்னா அவங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க, நீங்கள் அவங்களுக்கு பே பண்ணுவீங்க, அவங்க ஷேர் பண்ணுவாங்க, அவ்வளோதான். பட் இந்த தடவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மெட்டீரியல் வந்து அவங்களே வந்து எல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டு ஜெராக்ஸ் போட்டு அதை வந்து பேக்கேஜ் பண்ணி என்ன ரேட் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே அவங்க நீங்கள் டீல் பண்ணிக்கலாம். நான் எல்லாமே ஒன்று பண்ண அப்டேட் பண்ணுறேன், நான் டீல் பண்ணிக்கலாம். யாருக்கு வேணுமோ அவங்க மட்டும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். It's not ஃபோர்ஸபிள்லாம் கிடையாது இது ஒன்றும் யாருக்கும், ரைட்டுங்களா? ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய விஷயங்கள் அவங்க நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க, ஆன்லைன்லேயே நான் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு நோட்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் கொடுத்தாங்க, ரைட்டுங்களாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ மாணவர்களுக்கு இலவசம். அந்த ஃபஸ்ட் அஞ்சு நிமிஷம் லிங்க் ஓப்பனாக தான் இருக்கும். அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க. அதெல்லாமே அந்த தங்கச்சி வந்து நம்ம சொன்னதே நான் நம்ம வந்து ஏழை எளிய மாணவர்களை தான் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறப்போ நான் சொல்லுவேன், அது மாதிரி இல்லைங்க ரூபா கூட இல்லாமல் இருக்கிறாங்க, அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் லிங்க் ஓப்பன் பண்ணால் அது எவ்வளோ யார் வேணுமோ அதை எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான். அது மாதிரி இவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்கோம். ஸோ இது செஞ்சதை சொல்லி காட்டணும் அப்படின்னு இல்லை, ஞாபகப்படுத்துகிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஹோம் டெலிவரியும் வந்து இது பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு நினைச்சேனோ பண்ணிருக்கேன், பார்க்கலாம். ஓகே, சொன்னோன்னா பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சாலும் தாராளமாக சொல்லலாங்க. ஓகேங்களாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒன்று தான், வர இருக்கிற தேர்வை உறுதியாக வெற்றி பெறணும். அடுத்த வருஷம் நம்ம பசங்க ஏதாவது செட்டில் ஆயிடணும், ஏதாவது ஒரு செட்டில் ஆயிடணும். சார் கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிச்சு சந்தோஷமாக போயிடுவாங்க சார். அதே மாதிரி ப்ரைவேட் ஜாப் கிடச்சி ரைட் ஓகே உங்களுக்கு அதுவே நல்லாயிருக்கும், அதே போங்க. இல்லை சார் சைடு பை சைடு வந்து பார்த்துக்கிறேன், ரைட் ஓகே, அது உங்களோட விருப்பம். அது மாதிரி தான். அது ஒன்று தான் நான் நினை திரும்பி அடுத்த வருஷம் அது அடுத்த வருஷமும் இதே மாதிரி வந்து சரி எப்போ சார் பேனர் வரும், எப்போ சார் நோட்டிஃபிகேஷன் வரும், எப்போ சார் எக்ஸாம் வரும், எப்போ சார் வந்து ரிசல்ட் வரும், எப்போ சார் அடுத்த ஸ்டேஜ் வரும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் செட்டில் ஆயிடணும். அது ஒன்று தான் நான் ஆசைப்பட்றேன். ஓகே.